ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோ கே எஸ் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் மாசி மாதம் அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத இந்த க்ரோதி வருஷம் மாசி மாதம் பார்க்கலாம் இப்போ இந்த மாத பலனில் முதல்ல நம்ம வந்து இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மாதத்தினுடைய ஒரு ஒரு ராசிக்கான பலன் என்னன்றதை பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் அப்படின்னு எடுத்தோமே ஆனால் ரிஷவ ராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆகிடுறர் இந்த மாதம் வந்து அதாவது தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிடுற அதுவும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க இருபத்தி ஒம்பதாம் தேதி தை மாதம் நிவர்த்தி நிவர்த்தியானதுனால் குரு ரெண்டாம் இடத்துல இருக்கார் அதாவது ரிஷபத்தில் மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் கன்னியில் கேத்து கும்பத்தில் சனி சூரியன் மற்றும் புதன் மீனத்தில் சுக்கரனும் ராகுவும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் மாற்றங்கள் என்னென்ன வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார் எப்போ அப்படின்னா இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து நாள்லேயே அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கே செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆனால் மிதுனத்தில் இருக்கார் இதை தவிர பார்த்து அடையானால் புதன் இந்த மாதம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் அது வந்து இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அதற்கு பிறகு பார்த்தாலே ஆனால் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்ரன் வக்ரகதி அடைகிறார் மீனத்திலேயே புதன் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ரகதி அடைகிறார் அதுவும் மீனத்தில் இப்போது இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் இது பொதுவாகவே நம்ம மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சு பேசுவோம் அதுவும் நம்ம சௌரமான மாதங்கள் அப்படின்ற ஒரு பட்சத்தை எடுத்து நம்ம பண்றோம் இது வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுது அதனுடைய மாற்றங்களை வைத்தே அதனுடைய விஷயம் அந்த சூரியனுடைய மாற்றத்தை வச்சே அந்த மாதத்தினுடைய பெயர் அதாவது கும்ப மாதம் அப்படின்னு பெயர் வைக்கிறதுக்கு காரணமே மாசி மாசத்துக்கு கும்பத்தில் சூரியன் தான் அதனால் மிச்ச வாழ்லாம் பார்த்தேன்னா இது வந்து நம்ம தமிழ்நாட்டுல குஜராத்து இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் கடைபிடிக்கப்படுறது மிச்சதெல்லாம் வந்து சந்திரமான மாதங்கள்ன்றத வச்சு பண்றான் சந்திரமான மாதங்கள்னு சொல்லும் பொழுது பார்த்த இல்லையானால் அமாவாசைக்கு அடுத்த நாளோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ உண்டான நாட்களை மாதத்தின் முதல் நாளாக கொண்டு அவர்கள் சந்திரமான மாதம் அப்படின்ற விஷயத்த செய்யறாங்க சரி இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் அதாவது இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி பார்த்தோம்னா காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி ஜெயந்தி நடக்கிறது காஞ்சியில் விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவருடைய ஜெயந்தி இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி மகா சிவராத்திரி அதாவது பிரதோஷ காலம் மகா சிவராத்திரி மிகப்பெரிய ஏற்றம் ஏன்னா பிரதோஷ காலத்துல சேவிக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷம் அதாவது பதிமூணாம் நாள் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் பதிமூணாம் நாள் வந்து பிரதோஷ காலம்னு சொல்றது இப்போ வரக்கூடியது இருபத்தாறு ரெண்டு அன்னைக்கு வரக்கூடியது வந்து உங்களுக்கு வளர்விறை பௌர்ணமி அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் அதை தவிர பார்த்த ஏன்னால் அன்றைக்கி மகா சிவராத்திரி அப்படின்றதுனால அந்த சிவராத்திரிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு பனிப்பொழிவு கூட இருக்காது வெறும் வெளிச்சம் வெயில் தான் அதிகமாக இருக்கும் லாங் டேஸ் தான் இருக்கும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சூரியனுடைய ஆளுமை ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் இந்த மாசத்துல பார்த்தேன்னா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு இன்னைக்கு மாசி அமாவாசை அது ஒரு பெரிய விசேஷம் மாசி அமாவாசைன்றது வந்து அமாவாசைன்றது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரே பாகையில் இருக்கக்கூடிய விஷயம் இந்த காலகட்டத்தில் வந்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கும் பொழுது என்னென்ன யோகங்கள் வரும் அப்படின்றது தனியா வீடியோ போட்டிருக்கும் அதில் போய் இன் இன்ஃபேக்ட் அது வந்து நல்ல ஒரு விஷயங்கள் சூரியனும் சந்திரனும் அதாவது யாராவது ஒருத்தர் உச்சமோ ஆட்சியோ இருந்தாலும்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இல்லைன்னா சுபர்கள் வீட்டில் இருந்தாலும்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த மாசி அமாவாசை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள் அதற்கு பிறகு பார்த்தேன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி மாசி மகம் அது வந்து பௌர்ணமியை சேர்ந்து வரும் மாசி மகம் ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது டிகிரி அதாவது சூரியன் கும்பத்திலையும் சந்திரன் வந்து சிம்ம ராசியிலயும் இருக்கக்கூடிய காலகட்டம் பௌர்ணமி வெளிச்சம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா இதில் பிறந்தாள்னா ராஜாலும் ராஜா போய போல அவர்களுடைய வாழ்வு அமையும் ராஜா ராஜாலும் இதுவும் அவர்களுக்கு கிட்டும் இதில் என்ன விசேஷம் அப்படின்னா சூரியனுக்கும் கார்த்தாலேருந்து சாயந்தர வரலும் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்கும் சந்திரனும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால இரவு முழுவதும் வெளிச்சமாக இருக்கும் ஸோ ரிலேட்டிவ்லி பார்த்தோம்னா என்டையர் டே அண்ட் நைட் ரெண்டுமே ரொம்ப வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்கள் அதுவும் வந்து பௌர்ணமி காலங்கள்னும் பொழுது ரொம்பவும் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாசி மகம் அதாவது பௌர்ணமி காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் பெரிய ஆளுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை பற்றியும் வந்து நிறைய சொல்லியிருக்கோம் இந்த இதில் என்னுடைய இதில் யூடியூப் சேனலில் நிறைய சொல்லியிருக்கேன் இதற்கு பிறகு பார்த்தேனால் இந்த பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கார் அடையான் நோன்பு இது வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டம் காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மாசியும் பங்குனியும் கூடுறது அப்படின்னுவா அதாவது கார் அப்படின்னா வந்து கருப்பு நிறம் இருண்ட இடம் எ யமலோகம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த கார் அப்படின்றது அடையான் அப்படின்னு கார் அடையான்றது அடையான்னு அடைய மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய கணவருக்குன்னு அதாவது திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவருக்குன்னு விருந்து செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இது இந்த காரடையான் நோன்பு நோன்பு நோற்பது பெரிய விஷயம் இதன் மூலியமாக தன்னுடைய கணவருக்கு ஆயுள் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு இதனால தான் கார் அடையான் நோன்பு அப்படின்னு பேர் இந்த சாவித்திரியினுடைய கதையை சொல்வா சத்தியவான் சாவித்திரியினுடைய கதையை சொல்வா அவரை வந்து சத்தியவானினுடைய உயிரை மீட்டு கொண்டு வந்து பொருந்தவள் அப்படின்றதுனால அந்த காரடையா நோன்பு மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு பண்ணுறது அதனால் பங்குனி பிறந்த உடனே அதை பண்ணுவாள் நார்மலி பார்த்தாலேனால் அந்த காரடையா நோன்பு டைம் வந்து சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறரை வரும் அந்த டைம் வந்து நான் தனியாக போடுறேன் உங்களுக்கு இதை தவிர பார்த்தாலும்னா நார்த் இந்தியாவிலலாம் ஹோலி பண்டிகைன்றது விசேஷமாக கொண்டாடுவோம் ஹோலி பண்டிகைன்றது வந்து இப்போ ஒரு த பெண்கள் வந்து தன்னுடைய தமையன் தம்பி அதாவது பிரதர்ஸ் எல்லாருக்குமே தம்பி தங்கை தம் தம்பி அண்ணன்களுக்கு வந்து கயிறு கட்டி அவர்களை சே வச்சுட்டு அவர்கிட்ட வந்து பைசா வாங்கிட்டு அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதும் அவர்களுக்காக வந்து ரொம்ப வேண்டிக்கிறதும் அவர்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறதும் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் ஆண்கள் பெண்களை வந்து தன்னுடைய இப்போ என்ன சொல்கிறது சகோதரிகளாக பாவிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பண்டிகை இது வந்து ஹோலி பண்டிகையாக கண்டு கருதப்படுகிறது இது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபெமிலியர் மிகவும் அந்த கலர்லாக கலர்ஃபுல் ஃபெஸ்டிவலாக இருக்கும் ரொம்ப ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் சரி இந்த மாதம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது மாசி மாதம் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்டாலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையர் பெயர் எனக்கு அனுப்புங்க முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் வந்து உங்களுடைய நட்சத்திரத்தில் பாத சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா அதை தவிர லக்ன சந்தி இருக்கா லக்ன பாத சந்தி இருக்கா இதெல்லாம் பார்த்துட்டு ஏன்னா பொதுவாகவே இந்த சந்தி இருக்கும் பொழுது பார்த்த இல்லையானால் அவளுக்கு எந்த ராசின்னே தெரியாது அதனால் மிருகசீரசு நட்சத்திரம் நினச்சிட்டு அவள் வந்து ரிஷவ ராசின்னு நினச்சிட்டு இருப்பாள் மிதுன ராசியாக இருக்கும் இந்த காலகட்டத்தை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தேன்னா பாதி பேருக்கு அவள் வந்து மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாள் ஆனால் அவள் வந்து பார்த்தேன்னா மூணு நாலு பாதத்தில் இருப்பாள் அதனால் வந்து ரிஷபராசி இருப்பா மிதுன ராசியாக இருக்கும் அதே மாதிரி துலா ராசி நினச்சின்னு இருப்பா அவள் விச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரி வந்து பாத சந்திகள் வந்ததே ஆனால் அவர்கள் எந்த ராசியில இருக்கான்னு தெரியாமே அவள் வந்து கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பான் நாற்பது வயசு ஐம்பது வயசு இந்த மாதிரி இருந்துட்டு இருப்பான் அதனால முதல்ல வந்து உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய பாதம் அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா இப்போ நீங்க வந்து இப்போ நல்ல நேரம் நடந்துட்டு இருக்குன்னு இருப்பீங்க ஆனா உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய லக்னத்திற்கு பார்த்த இல்லையானால் நல்ல நேரம் நடக்கிறது நினச்சி நிற்பீங்க ஆனால் உங்களுடைய தசை நல்லபடியாக வேலை செய்யாது காரணம் என்னென்னா பாதங்கள் மாறி போய் உங்களுடைய ராசி லக்னத்தினுடைய லக்னம் இருக்கக்கூடிய ராசி எல்லாமே மாறி இருக்கும் அதனால் முதல்ல வந்து உங்களுடைய லக்னம் சரியாக இருக்கிறதா லக்ன பாத சந்தி கரெக்டாக இருக்கா நட்சத்திரம் சரியாக இருக்கா நட்சத்திர பாத சந்தி கரெக்டாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றது சொல்கிறேன் அதை பாருங்க அதை அனுப்புங்க அதை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கப்புறம் பேசலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன்கள் ஒன்று ஒன்றாக பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் புதன் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த மாதத்தில் பார்த்தா உங்களுக்கு பெரிய ஏற்றமான காலகட்டம் ஆசி மாதம் குரோதி வருஷத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போம் இவ்வளவு நாளாக உடல் நலத்தில் சற்று பின்னடை விருந்திருக்கும் ஏன்னா கேது வந்து உங்களுடைய ராசியிலே இருக்க இந்த மாதம் மொத்தமும் கேது உங்களுடைய ராசியில் இருந்தாலும் குருவின் பார்வை உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு குழந்தை பிராப்தியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா அவங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்கல அதனால் குழந்தைக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் திருமணமாகி ரொம்ப நாடாகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ராசிக்கு மூணு எட்டின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் அவர் வந்து பத்தாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறதுனால வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பும் வெளிநாட்டிலிருந்து திடீர் பண யோகமும் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்து இல்லையானால் ஆறாம் இடத்துல சனி சூரியன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிநாதனம் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால போட்டித் தேர்வு எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எது எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும் அதாவது கடன் புதிய அதாவது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது ருணர் ரோக சத்ரு ஸ்தானத்தை சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் வந்து புதிய கடன் வாங்கக்கூடியதும் கடனில் சற்று பின்னடைவு அதாவது கடன் எல்லாமே எல்லா கடனும் வந்து நிவர்த்தியாக கூடிய காலகட்டம் ஏன்னா சனி ஆறாவணத்தில் இருக்கிறதுனால ஆட்சி பெற்ற சனின்றதுனால வாங்கக்கூடிய கடனை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் உங்களுக்கு கடன் உடனடியாக அதாவது எல்லா கடனும் நிறைவேறக்கூடிய அதாவது கடன் அழியக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் அவரே வந்து பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதால வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வரும் பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லும் சூரியன் பார்த்தடையனால் ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு போய் வேலையில் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் வெளிநாட்டில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுடைய சீனியர் பர்சன் அதாவது உங்களுடைய பாஸோட சற்று பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தடையனால் புதனும் ஆறாம் இடத்துல இருக்கார் அவர் வந்து ஒரு பத்து நாளில் உங்களுடைய ராசிக்கு பத்து நாளில் பதினஞ்சு நாளில் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல போய் நீச்சம் மாறார் நீச்ச பங்க மாறர் அதன் மூலிமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் பார்ட்னர்ஷிப்பில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ராசிக்கு ரெண்டாம் அதி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக திடீர் பணவரவு எது எடுத்தாலும் வெற்றி தனம் வந்து குமியக்கூடிய வாய்ப்பு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர ஏழு ஒன்பதாம் அதிபதி பண பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சிருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த தந்தையின் வழியாக நல்ல ஒரு சொத்துக்கள் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்த தந்தையின் வியாபாரங்கள் உங்களுக்கு கையகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு சப்தமத்தில் சுக்ரன் இருக்கிறதுனாலையும் பரிவர்த்தனை யோகத்தில் குரு வர்றதுனாலையும் திருமண யோகம் வரக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்தில் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஏழாம் இடத்துல வந்து சுக்கரன் அதாவது உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் வக்கரகதி அடைந்தாலும் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால அபரிமிதமான ராஜயோகத்தை கொடுப்பார் ஏன்னா ரெண்டு ஒம்போதின் அதிபதி திடீர் பணவரவு வெளிநாடு வெளிவூர் பிரயாணம் அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கூட்டு தொழிலில் திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பிரம்மாண்டமான ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் ஏன்னா மூணாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால எழுத்து பணியில் இருக்கிறவங்க காகித பணியில் இருக்கிறவங்க பேப்பர் அது தவிர வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு அது தவிர வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்கு அது தவிர இது ஆர்ட் டைரக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அது தவிர நடன டான்ஸ் மாஸ்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது கம்ப்யூட்டர் இன்ஜினியர்ஸ் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் அதை தவிர கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னோம் இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது அந்த சில நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மூணாம் தேதியிலிருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் உண்டான காலகட்டத்தை சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் பொழுது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஊர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒரு வேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து அரை டம்னர் பசும்பால் கொடுத்து அபிஷேகத்தை கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானா சந்திராஷ்டமா தேதி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உண்டான காலகட்டம் இந்த காலகட்டத்தை தவிர்ப்பது நல்லது இந்த மாதத்தில் உங்களுடைய எல்லா விஷயங்களும் வெற்றிகளை குவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் லக்ஷ்மி நரசிம்மரை போய் சேவிச்சுட்டு வாங்குவோம் லக்ஷ்மி நரசிம்மரை போய் சேவிச்சுட்டு அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டு வர்றதன் மூலியமாகும் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த மாதத்தில் வரும் மொத்தத்தில் பார்த்தடையானால் ராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் திருமண யோகம் உண்டு தொழிலில் விதமான ஏற்றம் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய காலகட்டம் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் புதிய கடன்கள் எல்லாம் அமையக்கூடும் புதிய க பழைய கடன்கள் எல்லாம் கழியக்கூடிய காலகட்டம் எதிராளிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு செலவுகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மொத்தத்தில் உங்களுடைய உடல் நிலையிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ராசிக்காரர்களுக்கு குரோதி வருஷம் மாசி மாதம் அமைகிறது பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம்